கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்து எங்கள் கண்மணி முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, அல்லாஹ்வுடைய மாளிகையிலே ஒன்று கூறியிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எங்களுக்கு எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்ல உபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா எங்களின் மீது வைத்த அன்பின் காரணத்தினால், கருணையின் காரணத்தினால் புனிதமான ரமதானுடைய மாதத்தை நமக்கு அருளியிருக்கிறான். இன்று ரமதானுடைய மாதம் முதலாவது தராவீஹுடைய தொழுகையை முடித்துவிட்டு நாங்கள் தற்பொழுது வீற்றிருக்கின்றோம். இந்த ரமதான் என்று சொன்னாலே சுட்டரித்தல் என்பது கருத்து. சுட்டரித்தல் என்றால் பாவங்கள் அனைத்தையுமே சுட்டரிக்கின்ற மாதம், அல்லது பாவங்கள் செய்த அவைகள் அனைத்தையும். 11 மாதங்கள் பாவம் செஞ்சுக்கிறீங்க, அந்த பாவங்கள் எல்லாத்தையுமே சுட்டரிக்கின்ற ஒரு மாதம்தான் புனிதமான ரமதானுடைய மாதம். இந்த ரமதானுக்குள்ள அல்லாஹ் எத்தனையோ விசேஷமான தன்மைகளை வைத்திருக்கிறான். ரமதான் என்று சொன்னாலே முதலாவதாக எங்களுக்கு நினைவுக்கு வருவது நோன்பு. பகல் காலங்களில் ரமதானில் நோன்பு பிடிப்பது ஒரு ஃபர்தாக இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். இதை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னுண்டானவர்களுக்கு நோன்பை கடமையாக்கியதைப் போல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது. எதற்காக வேண்டி என்றால் லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் தக்வாதாரிகளாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்போ ரமதானுடைய காலத்தில் எல்லா முஸ்லீம்களும் நோன்பு பிடிக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாய கடமை. இந்த நோன்பை எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதீர்கள். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த நோன்பை பிடிப்பதற்காக வேண்டி முழு முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ரமதானுடைய காலத்தில் மாத்திரம்தான் இந்த ஃபர்லான நோன்பு எங்களுக்கு கிடைக்குது. வேறு எந்த காலத்திலும் இந்த ஃபர்லான நோன்பு எங்களுக்கு கிடைக்காது. அதனால் ரமதானில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த ரமதான் இருப்போம், அடுத்த ரமதான் இருப்போமா இல்லையா என்று எங்களுக்கு தெரியாது. அதனால் கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை கட்டாயமாக ரமதானிலே நோன்பை எங்களால் முடிந்த அளவு நாங்கள் ட்ரை பண்ணி எல்லா நோன்பையும் பிடித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரமதானில் ஒரு முக்கியமான இன்னொரு செய்தி தான் புனிதமான குர்ஆன் அருளப்பட்ட மாதம். இந்த ரமதானுக்குள் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த ரமதானில் குர்ஆன் இறக்கப்பட்டது. இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்ற பொழுது, ஷஹ்ரு ரமதான் அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதத்திலே தான் நாங்கள் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சொல்கிறான். இப்போ குர்ஆன் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஃபுர்கான் வேதம் மாத்திரமல்ல, முன்னால் உண்டான நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள் இருக்கே, தௌராத்து வேதம், ஜபூர் வேதம், இஞ்சில் வேதம், நமக்கு அருளப்பட்டிருக்கிறது ஃபுர்கான் வேதம். இந்த 4 வேதமுமே இறக்கப்பட்டது இந்த ரமதானுடைய மாதத்திலே தான். அதனால்தான் இந்த ரமதானுக்கென்று தனிப்பெரும் ஒரு சிறப்பு இருக்கு. இது குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்பதற்காக. அதனால் இந்த ரமதானுடைய மாதத்தில், குர்ஆன் அருளப்பட்ட மாதத்தில் ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் அல்லாஹ் நன்மைகளை அதிகமாக்கி தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஓதக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களில் ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 10 நன்மைகள். அதில் அலிஃப் லாம் மீம் என்று ஓதினீங்கன்னு சொன்னால் அலிஃபுக்கு 10 நன்மை, லாமுக்கு 10 நன்மை, மீமுக்கு 10 நன்மை. அப்போ 30 நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது சும்மா நாட்களில், ரமலான் இல்லாத நாளில். ரமலானில் இதை விட அதிகமாக எண்ணிக்கை இல்லாத அளவு நன்மைகளை கிடைக்குது. 3 விஷயங்களை கண்ணால் பார்த்தாலே நன்மை கிடைக்கும் என்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் ஒன்று தான் இந்த புனிதமான குர்ஆன். ஓத தெரியலாட்டி கண்ணால் குர்ஆனை பார்த்து கொண்டு நின்றாலே உங்களுக்கு நன்மை கிடைக்கும். காதால குர்ஆனை கேட்டுக்கொண்டிருந்தாலே நன்மை கிடைக்கும். அதனால் கண்ணால் பார்த்தாலே கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்தான் புனிதமான குர்ஆன் ஷரீஃப். எனவே தான் இந்த குர்ஆனை ரமலானுடைய காலத்தில் அதிகமாக நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இது குர்ஆன் ரமலானுக்கு கிடைத்த மிகப்பெரியது ஒரு பொக்கிஷம். அதே போல் ரமலானை 3 பங்குகளாக பிரித்து எங்களுக்கு முதலாவது 10 ரஹ்மத்துடைய பத்தென்றும், ரெண்டாவது மக்ஃபிரத் பாவ மன்னிப்புடைய பத்தென்றும், மூன்றாவது இத்துக்கும் மினன்னார் நரகத்தை விட்டும் விடுதலை கேட்கணும், சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் வேண்டணும். அப்போ இந்த மூணும் கிடைச்சிருக்கக்கூடியது இந்த ரமலான்ல மாத்திரம்தான். அல்லாஹ் எப்பொழுதும் இரக்கமானவன், ஆனால் விசேடமான இரக்கத்தை இந்த ரமலான்ல கொடுக்கிறான். அல்லாஹ் எப்பொழுதும் பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், ஆனால் விசேடமாக அல்லாஹ் இந்த ரமலான்ல பாவத்தை நடுப்பத்தில் மன்னிக்கிறான். அல்லாஹ் எங்களுக்கு நரகத்தை விட்டும் பாதுகாக்கிறான், ஆனால் விசேடமாக நீங்கள் கேட்டால் நான் தருவதாக சொல்லுகிறான். அல்லாஹ் ரமலான்ல கடைசி பகுதி நரக விடுதலையை கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ இந்த 3 ரமலானுக்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம், இதை நாங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக இந்த ரமலானுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி தான், சல்மானுல் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், ரமலானுடைய அதாவது ஷஅபானுடைய கடைசி பகுதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசிக்கின்ற பொழுது இப்படி உபதேசித்தார்கள். அதில் ஒன்றுதான், வரக்கூடிய மாதம் அதாவது ரமலானுடைய மாதத்தில் ஒரு நாள் இருக்கு, அது 1000 மாதங்களை விட சிறந்தது. அந்த நாளையில் நீங்கள் அமல் செய்யுங்கள். அந்த இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவு. அந்த இரவும் இந்த ரமதானுக்குள்ளதான் பொதிந்து இருக்கு. அதனால் கடைசி பத்தில் ஒற்றைப்படை நாட்களில் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவையும் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், அதற்காக வேண்டி அந்த இரவை ஹயாத்தாக்குங்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அதை நாங்கள் பெற்றுக்கொண்டால் எங்களுக்கு 1000 மாதங்களை விட அதிகமாக நாங்கள் நன்மை செய்ததனுடைய பலன் எங்களுக்கு இந்த ரமலானுக்குள்ள பொதிந்திருக்கு. இதுவெல்லாம் இந்த ரமலான்ல மாத்திரமே நமக்கு கிடைக்கிறது. வேற எந்த மாதத்திலும் லைலத்துல் கத்ர் இல்லை. வேற எந்த மாதத்தில் நீங்கள் எடுத்திருந்தாலும் லைலத்துல் கத்ர் இருக்காது. அதே மாதிரி வேறு எந்த மாதத்தில் நீங்கள் எடுத்திருந்தாலும் நோன்பு கிடைக்காது, ஃபர்தான நோன்பு கிடைக்காது. குர்ஆனுக்கு பல மடங்கு நன்மைகள் இந்த மாதத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இதே போல ரஹ்மத்து, மகஃபிரத், இத்தக்கும் மினன்னார் இதெல்லாம் இந்த ரமலான்ல மட்டும்தான் கிடைக்கும். இது போல எண்ணற்ற பல நன்மைகள், பல பொக்கிஷங்கள் இந்த ரமலானுக்குள்ள அடங்கி இருக்கு. அதே மாதிரி நிறைய நல்லோர்கள், சாலிஹிங்களுடைய நினைவு நாள்கள் எல்லாம் இந்த ரமலானுக்குள்ளேயே அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பு மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நினைவு நாள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பு மகளார் சையதத்தினா ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய நினைவு நாள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மருமகனார் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய நினைவு நாள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு அன்பு மனைவியான சையதத்தினா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நினைவு நாள், இதுபோல இன்னும் எத்தனையோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் வந்த நஃபீசத்துல் மிஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா நோன்பு 16 அவர்களுடைய நினைவு நாள், இது போல எத்தனையோ நல்லடியார்கள் சாலிஹீன்கள் எல்லாம் இந்த ரமதானுடைய மாதத்திலே தான் அவர்களுடைய நினைவு நாட்களும் அமைந்திருக்கிறார். இது எல்லாத்தையும் விட ரமதானில் இன்னொரு முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றது என்று சொன்னால் அது பத்ர் யுத்தம் நோன்பு 17 வருகிறது. அந்த பத்ரும் கூட இந்த ரமதானுக்குள்ளத்தான் அடங்கி இருக்கு. அதே போல மக்காவினுடைய வெற்றி, ஃபத்ஹு மக்கா என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபத்ஹு மக்காவும் இந்த ரமதானுக்குள்ள தான் அடங்கியிருக்கு. இப்படி எத்தனையோ பொக்கிஷங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய, பொக்கிஷங்களினால் நிரப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ரமதானுடைய மாதம். எனவே வந்திருக்கக்கூடிய ரமதானுடைய மாதத்தை அமல்களினாலும் இபாதத்துக்களின் மூலமாகவும் அந்த பொக்கிஷங்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய விதத்தில் பயன்படுத்தி இதை பிரயோசனமாக இந்த ரமதானை கழிப்போம். எனக்கும் உங்களுக்கும் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.